செஞ்சிருக்கான்? என்ன செஞ்சிருக்கான்? ஏ உன் மனசாந்த சொல்றா, ஜல்லிக்கட்டு விடுறதுக்கு நீ பெரிய வளாகம் கட்டியாடா? அவர்கிட்ட கேட்டியா? ஜல்லிக்கட்டுல ஒவ்வொரு ஆண்டு அவன் ரெண்டு கவட்டையை கட்டிக்கிட்டு சவுக்கட்டை கட்டி மாடை ஓட விட்டு வீட்டுக்கு போயிட்டான். இதுக்கு 50 கோடியா போட்டு அப்படி ஒரு வளாகம். அது எதை நோக்கி போகுதுங்கிற? நான் சொல்லும்போது நீ நம்ப மாட்டியில. நீ எதை நம்பியிருக்கா? ஒருத்தர் சொன்னாரு, பாலை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை விற்பார்கள், புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல மனிதர்கள் வீடு வெட்டி வாழ்வார்கள், வீடு கட்டி வாழ்வார்கள். விளை நிலங்களை எல்லாம் வீட்டு மனைகளாக கூறு போட்டு விற்பார்கள். ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசியிருக்காரு. அப்ப நீ முன்னாடி உட்கார்ந்து நம்ம ஆத்தாலும் அப்புறம் என்ன நினைச்சிருப்பான், பைத்தியக்காரன் மாதிரி பேசிருக்காருன்னு நினைச்சிருப்பான். பேசின ஆள் யாரு தெரியுமா? நம்ம தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர். அன்னைக்கு அவர் சொன்னாரு, இன்னைக்கு நடக்குதா இல்லையாடா? தண்ணீரை போத்தல விற்கிறானா இல்லையாடா? பிளாட்ஸ் அடுக்க கடம்னு புறா கூடு மாதிரி வீடு கட்டி வாழ்றானா இல்லையாடா? வாழ்றானா இல்லையா? விளை நிலங்கள் எல்லாம் வீட்டு மலைகளா மாறிடுச்சா இல்லையா? அன்னைக்கு நீ நம்பல, நடந்துச்சு. அதனாலதான் சொல்றேன், கால ஞானி அவர். அதே மாதிரி அவன் பேரன் சொல்றேன், இது நடக்கும். காத்த விற்பான்னு சொன்ன நீ நம்பல, இப்ப விற்கிறான். அதே மாதிரி இது நடக்கும். இவன் செய்வான். இப்ப என்ன செய்வான்ற, கபடி விளையாண்டுக்கிட்டு இருந்தோம், இப்ப ப்ரோ கபடி. வெறுங்கால விளையாண்ட ஷூ போட்டான். இப்ப சூப்பர் ரைடு, சூப்பர் டேக்கிள், எதாவது அதுக்குள்ள மாத்திட்டு வர்றான். இப்ப ஸ்பான்சர், ஒரு அணியை சிறந்த விளையாட்டு வீரனுக்கு 2 கோடி, சிறந்த விளையாட்டு வீரனுக்கு 3 கோடி. அப்ப ஏலம் எடுக்கிறான். அப்ப அது வர்த்தகம் ஆயிருது. முதலாளிகள் அவ என்னது இந்த தமிழ் தலைவாஸ், அந்த தெலுங்கு தெலுங்கு இப்படி எடுத்துக்கிறான், அப்படி எடுத்துக்கிறான். அப்ப அந்த மாதிரி அணிகளை ஏலம் எடுத்து தனியார் முதலாளிகளின் வியாபாரம் வந்துருச்சு. இப்ப என்ன பண்ணுவான்? இப்ப பாரு, எப்பவும் இல்லாம ஆன்லைன்ல நீ மாடை பதிவு பண்ணணும். மாடுபிடி வீரர்களினுடைய தற்குறிப்பை அதுல பதிவு பண்ணணும், படம் எல்லாம் போடணும். இந்த ஆண்டு இவர் 11 மாடை அடக்கினார், இவர் 12 மாடை அடக்கினார். அடுத்த ஆண்டு இவனுக்கு 1 கோடி ஸ்பான்சர் தனியார் முதலாளி. இப்ப கார் கொண்டாந்துட்டான். கொஞ்ச நாள் நம்ம முதலமைச்சர் ஆகும்போது ஹெலிகாப்டர் கொடுக்குற அளவுக்கு கொண்டாந்து நிறுத்திடுவான். நீ 10 மாடு பிடிச்சா ஹெலிகாப்டர் வச்சுக்கப்பா அப்படின்னு. இதெல்லாம் எங்க போகுது? வியாபாரம். உன்னுடைய கலாச்சாரம் பண்பாடு சந்தையாகுது. இனி பாரு, எல்லாம் இங்க பதிவு பண்ணணும். இந்த காலரி வளாகம் கட்டிருக்கான்ல, இதுக்குள்ள தான் ஓட விடணும். தனியார் முதலாளிகள் போன தடவை நல்லா புடிபடாத ஓடுற மாட்டை ஸ்பான்சர் பண்ணுவான், நல்லா பிடிச்ச வீரன் மேல பணம் கட்டுவான். இது நடக்கல, நான் பிரபாகரன் மகன் எழுதி வச்சுக்கிறேன்.
நான் தான் சொல்றேன், இந்த புரோக்கர் பாய்ஸ் தான் செய்வான்னு. நீ இந்த கேள்வியை கேட்டியா? ஜெயலலிதா அம்மா மடிக்கணி இலவசம் கொடுத்தாங்க, சைக்கிள் இலவசம் கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க, மின் விசிறி கொடுத்தாங்க, மாவரைக்கிற எந்திரம் கொடுத்தாங்க, மசாலா அரைக்கிற எந்திரம் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. தண்ணீரை மட்டும் ஏன்டா 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க சொல்றான்? ஏன் தண்ணீரை, தூய குடிநீரை இலவசமாக கொடுத்து விட்டால் தண்ணீரை விற்கிற அக்கோப்பனா கின்லே அப்பலோ பாதிக்கப்படுவான். அவன் பாதிக்கப்பட்ட இந்த அம்மாவுக்கு என்ன, அவன்கிட்ட இருந்து வர்ற கமிஷன் 500 crores 1000 crores நின்று விடும். அதனாலதான் கமிஷன் பாய்ஸ், புரோக்கர்கள் என்று சொல்றோம். மக்களின் நலனை விட தரகு காசுக்கு கையேந்தி நிற்கிறவன்டா இவனா தலைவன்? இவனா தலைவன்? இதுவா அரசியல்? மக்களை பற்றி சிந்திக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? முதலமைச்சருக்கு, நாட்டின் முதல் குடிமகன், குடியரசுத் தலைவர், பிரதமருக்கு இந்த நாட்டில் என்ன மருத்துவம் கிடைக்கிறதோ அது கடைகோடி சுரண்டையில் வாழுகிற என் ஏழை தாய்க்கும் கிடைக்கணும். அதான்டா உண்மையான ஜனநாயகம், குடியாட்சி. அது இல்லாம சும்மா அவரு அதெல்லாம் ஏழை எளியம் நாங்க. அண்டா சமாதி 80 கோடி 100 கோடி. என் ஆத்தாள பொண்ணுக்கு தெருக்கோடியில குந்தி படுத்து கிடக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை, இடிஞ்ச குச்சா எடுத்துக்கிட்ட நாதி இல்லை. இதெல்லாம் என்ன கொடுமை? அரசியல்னா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இதுவா அரசியல்? அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம் தரமா இருக்கணும், நடக்க சரியான பாதை, பயணிக்க தடையற்ற மின்சாரம் கொடுக்க முடியுதா? இவ்வளவு காலத்துல என்ன பண்ண கொடுக்காம? இந்த மின்சாரத்தை எங்க இருந்து வாங்குற? பக்கத்து மாநிலங்கள்ல இருந்து. அதுக்கு முதலீடு எவ்வளவு? 19,000 கோடி, 20,000 கோடி. அதை ஏன் பர்ச்சேஸ்ல இன்வெஸ்ட் பண்ற? ஏன் வாங்குறதுல முதலீடு செய்யற? ஏன் ப்ரொடக்ஷன்ல உற்பத்தியில முதலீடு செய்யல? உற்பத்தியில முதலீடு செய்தால் நிரந்தர தீர்வு வந்துடும். ஆனால் வாங்குவதில் முதலீடு செய்தால் கமிஷன் வரும். ஒரு யூனிட், ஒரு அலகு மின்சாரத்துக்கு 50 காசு எடுத்தா கூட பல ஆயிரம் கோடி கமிஷன் வந்துருது. அதனாலதான் என்ன சொல்றேன், கமிஷன் பாய்ஸ், புரோக்கர்கள்னு சொல்றேன். உனக்கு சிரிப்பா இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து நில்லு, உனக்கு எல்லாம் தோணும். அரசியல்னா எது அரசியல்? நான் உன்னை கேட்கிறேன், நீ விவசாய குடும்பத்துல பிறந்திருக்க, அண்ணனும் பிறந்திருக்கேன். ஒரே தோட்டத்துல நம்ம நெல் வயல்ல தானே நெல் விளையுது. சந்தைக்கு கடைக்கு ஒரு விவசாயி விளைய வைக்கிற நெல் சந்தைக்கு கடைக்கு விற்பனைக்கு வரும்போது அரிசி தரமா இருக்கு. அதே அரிசி ரேஷன் கடைக்கு மக்களுக்கு இலவச விநியோகத்துக்கு வரும்போது ஏண்டா மூக்கிட்ட கொண்டு போது புளுத்து போய் நாறுது? சொல்றா, காரணம் என்னடா சொல்றா? இடையில நடக்கிறது என்னடா? டேய், ஒரே நெல்லு ஒரே வயல்ல நம்ம அப்பனை ஆத்தால விளைய வச்ச நெல் விற்பனைக்கு கடைக்கு வரும்போது கமகமனு மணக்குது, தரமா இருக்கு. அதே ரேஷன் கடைக்கு வரும்போது ஏன்டா நாத்தெடுக்குது? சொல்றா பாப்போம். இடையில என்னடா நடக்குது? அப்போ இது யார் தடுக்கிறது? எவன் தடுக்கிறது? யார் கேட்கறது? யார் கேட்கறது? எப்படி சரி செய்வ?
ஒண்ணு ஒன்னே நினைச்சு பாரு. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையா உனக்கு? எவனாவது ஒருத்தன் புதுசா கட்சி வச்சு ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன்னு நீ சத்தியமா சொல்றேன், நீ நம்பாத. அண்ணன் உன்னை கையெடுத்து கும்பிடுற நம்பாத. ஏன்னா அவன் ஏமாத்துறான்னு அர்த்தம். ஊழல் லஞ்சமும் ஒரு ஃபேக்ட் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஊழல் லஞ்சத்தை ஒரு நேர்மையாளன் நம்மளை போல உங்க அண்ணனை போல ஒருத்தன் ஏறி இப்படி உட்காந்துட்டேன்னு வச்சுக்க, ஒரு நொடிடா ஊழல் லஞ்சம் ஒழிஞ்சிருச்சுடா. அது பிரச்சனை இல்லடா, அது பிரச்சனை இல்லை. எல்லா அமைச்சர்ல பாதி அமைச்சர் பூரா என் சொந்தக்காரன்டா. அவன் சொல்றான்ல, ஏன்டா நீ மிச்சி விடி கத்திக்கிட்டு இருக்க, இந்த அமைப்பு தப்பா இருக்குடாங்கிறான் எல்லாரும். ஆனா நீ பேசுறதெல்லாம் சரியா இருக்குடா, எப்படா சரி செய்வா சீமான்னு கேக்குறேன். எல்லாம் என் சொந்தக்காரன் தானேயா அவன் கேக்குறான். ஏண்டா நாங்களாவாடா கேக்குறோம்? அவன் மாசம் இவ்வளவு கொடுக்க சொல்றான்டா. யார் கொடுக்க சொல்றான்? யாரு? அலிபாபாவும் 40 திருடர்கள் மாதிரி. அலிபாபா யாருன்னு தெரியும், 40 திருடர் யாருன்னு உனக்கு தெரியும். தம்பி, நீ இந்த இலாக்கால இவ்வளவு வசூல், நீ இதுல இவ்வளவு வசூல், டாஸ்மார்க்கில் இவ்வளவு வசூல், போக்குவரத்துல டிரான்ஸ்போர்ட்ல இவ்வளவு வசூல், எலக்ட்ரிசிட்டில இவ்வளவு வசூல் கொண்டு வாங்குறவன் அப்புறம் வாங்காம என்ன பண்ணுவான்? எப்படி தலைவன் எவழி மக்கள் அவழி, மன்னன் எவழி குடிகள் அவழி. நான் வாங்கினா தொலைச்சு போயிடுவேன், வாங்க மாட்டான். அவ்வளவுதானே, அவ்வளவுதானுப்பா. காவல்துறை என்னென்ன லஞ்சம் வாங்குது? நான் வந்தவொடனே கையேந்திரான சொல்றான், செய்ய மாட்டான்டா. ஏன்னா தன்மானத்தோடு வாழ வைப்பான்டா. காவல்துறையில் இருக்கவங்கள என் சொந்தக்காரன்டா. நான் என்ன செய்வேன்னு சொல்லு. காவல் நிலையத்தை விட்டு நீ வெளியில வராத. நான் நீ என் கார் போய் நீ கண்டுபிடுறா. டேய், தாத்தா காமராஜுக்கு சைரன் கூட இல்லடா, ஒரு பழைய அம்பாசி. ஏய், இவங்கள மாதிரியாடா எலிப்படை, பூனைப்படை, இசட்டுப்படை. என்ன கேட்கிறான், என்னங்க பயம் இல்லாம திரியிறியே? நான் எதுக்குடா பயப்படணும்? எங்க உங்க பாதுகாப்பு? நான் தான்டா நாட்டுக்கே பாதுகாப்பு, எனக்கு எதுக்குடா பாதுகாப்பு? நான் என்ன என் தம்பி அண்ணாமலை மாதிரி பயந்தாங்கொழியா சொல்லு? தம்பி, முதலமைச்சருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கோ ஐயா ஸ்டாலினுக்கு, அது தம்பி அண்ணாமலை கேட்டு வாங்கி வச்சிருக்கான். நான் பாரு, நான் வரும் வண்டி போகும், முன்னாடி ஒரு வண்டி போகும். நான் நேசிக்கிறேன். ஏய், என் ஆத்தால போய் அண்ணன் தம்பி மாமச்சின சந்திக்கு எனக்கு எதுக்குடா பையன்? அவன் தெரியுமா, தாத்தா காமராஜர் முதலமைச்சர் இப்படி போயிட்டு முன்னாடி ஒரு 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 போலீஸ் ஜீப்பு ஓய் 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 ஓய். ஏய், என்னது சத்தம்? அவனை நிப்பாட்ட சொல்லுன்னு. ஏ, இங்க வா. என்ன இப்படி என்னது? நான் செத்தா போயிட்டே எதுக்கு சங்குதி போயிட்டு இருக்க? இங்க வா, இங்க வாப்பா. என்ன ஐயா பாதுகாப்பு? ஏய், நான் என்ன பாகிஸ்தான்ல போறேன், சொந்த ஊர்ல போயிட்டு இருக்கேன். தெண்டர் செலவு, தெண்டர் செலவு, பெட்ரோலுக்கு பிடிச்ச செலவு, போய் வண்டி போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போப்பா போப்பா போப்பா. அவன் தலைவன்டா.
வேற பிக்காளி நாட்டுக்கு பயந்துக்கிட்டு பாரா. நான் ஆட்சிக்கு வந்தவொடனே முதலமைச்சர் இப்பதான் வந்துட்டு போனாரு. வந்துட்டு போயிட்டாரா? என்ன இந்த திறந்து வந்துட்டு போயிட்டாரா? போயிட்டாருங்க. இந்த தெருவில் என் தங்கச்சி ஒத்தையில கண்ணீர் வருங்க. நான் வரும்போது அது எடப்பாடி ஐயா வந்தாலும் சரி, ஜெயலலிதா வந்தாலும் சரி, ஐயா ஸ்டாலின் வந்தாலும் தம்பி உதயநிதி வந்தாலும் என் புள்ள ஒத்தையில நிற்குங்க. பூராங்கடிச்சாலும் பாம்பு கடிச்சாலும் தேள் கடிச்சாலும் அவசரத்துக்கு ஒதுங்கணும்னாலும் ஒரு இடம் இல்லை. இங்கிருந்து ஒரு 50 அடிக்கிட்ட ஒரு போலீஸு, அங்க ஒரு 50 அடியில ஒரு பொம்பளை பிள்ளை, அங்கிருந்து ஒரு போலீஸு. ஏண்டா வெயில்ல வேனல்ல பனியில மழையில அப்படி என்னடா உங்க உயிர் சர்க்கரையில செஞ்சிருக்கு, எங்க உயிர்லாம் சாக்கடையில செஞ்சிருக்கு, என்னடா என்னது? நான் வர்றேன் பாருடா. எது அரசின் பாரு. 8 மணி நேரம் தான் ஆண்களுக்கு வேலை, ஆண் போலீஸுக்கு. பெண் போலீஸுக்கு 6 மணி நேரம் தான் வேலை. வீட்டுக்கு போ. சுழற்சி முறையில படை எடுப்பேன். இனிமே சீருடை இல்லாத போலீஸ் தான் அதிகமாக எடுப்பேன். இந்த காவலர்கள் அப்படியே வச்சுப்பேன். சீருடை இல்லாத போலீஸை எடுப்பேன். இந்த கூட்டத்துக்குள்ள ஒரு 50 பேர் உட்கார்ந்துருப்பான். யார் போலீஸ்ன்னு உனக்கு தெரியாது. நீ நினைச்சிருப்பா போலீஸ்னா நல்லா உயரம், நல்ல ஃபிட்டா டாக் கட்டிங்லாம் போட்டு அப்படி நிக்கணும்னு. கண்டே பிடிக்க முடியாது ராஜா என் போலீஸை. நீ அப்படியே ஓமக்குச்சி நரசிம்ம மாதிரி இந்த கூட்டத்துக்குள்ள நிற்பான். இந்த இவ்வளவு உயரத்துல ஒருத்தன் இருப்பான். பார்த்தா பாவம் போல ஒருத்தன் நிற்பான். நீ சேட்டை பண்ணின்னு வச்சுங்க, கையை பிடிச்சி யாருங்க நீங்க, வாங்குங்க வாங்க. அவ வந்தவொடனே அவ ஒரு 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 தகவலை கொடுத்துருவான். கொய் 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 கொய்ன்னு வந்துடுவான். வண்டியில் உட்காருங்க போகலாம். அங்கே என்ன இந்த பொண்ணுகிட்ட எதை சீண்டிக்கிட்டு இருந்த செட்டையை பேத்து போடுவான். நீ போலீஸ்னே கண்டுபிடிக்க முடியாது. அப்புறம் நீ வந்து இந்த கூட்டத்துல இருந்துக்கிட்டு ஓவரா ஃபீல் பண்ணாத மச்சான், டென்ஷன் ஆகாத. அவனை அப்படியே டக்குன்னு பிடிப்பாங்க. வா, நீ என்ன வேலை பார்க்குற? நான் வந்து ஐடியில் வேலை பார்க்குறேன். எவ்வளவு சம்பளம்? 1 லட்சம். இன்னையிலிருந்து 50,000 தான் உன் சம்பளம். 50,000 அரசு எடுத்துக்கிறது. ஆங்கிலம் கலந்து கலந்தாடி பேசுற, பேசுவியா? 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 நீ என்கிட்ட நக்கல் பண்றீங்களா? தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா? சும்மா ஒரு பொம்பளை நாயகியும் அது பேரு. ஒரு புள்ள தமிழ்ல விஷயம்னு காதை போய் திரும்பி பிச்சு விட்டாங்க, தையல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுலங்க தஞ்சை பல்கலைக்கழகம் தமிழ் வளர்ச்சிக்கு எம்ஜிஆர் கட்டினது. தஞ்சை பல்கலைக்கழகம் தமிழ் பல்கலைக்கழகம். அதன் திடல்ல இது வருங்க அணிவகுப்பு நடக்குது. அதை வந்து ஹிந்தியில எடுக்கிறாங்க. அவன் ஒரு கண்ணங்கரன்னு கருணாப்பாய் மாதிரி இருக்கான் நம்ம மாதிரியே. அந்த நாய் ஹிந்தியில பயிற்சி கொடுக்குது. அவன் போறவன் ஏ தோ டி ஏண்டா டேய், உங்களெல்லாம் நான் தொலைக்காம விட்டு போயிடணும். இதுக்காக நான் சீக்கிரம் முதலமைச்சர் ஆயிரணும்டா, இதுக்காக.